Back to Bhavani lifestyle. இன்றைக்கி டிமார்ட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டில் வந்து யாரும் கெஸ்ட்டு வந்தால் தண்ணி கொடுக்க, ஜூஸ் கொடுக்க கண்ணாடி கிளாஸ் ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு உடச்சி வச்சுட்டேன். கிளாஸ் விற்கிற வரைக்கும் 350 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா. நான் ரெண்டு சூஸ் பண்ணேன். இது ஒன்று வந்து 133 ரூபா, இது 99 ரூபா. கண்ணாடி கிளாஸில் கெஸ்ட்டு தண்ணி கொடுக்க, ஜூஸ் கொடுக்க கொஞ்சம் எனக்கு ஷை ஃபீல் ஆச்சு. அதனால் இதுவும் கிளாஸ் தான், இதுவும் கிளாஸ் தான். அதான் நான் இது எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு இதுக்கு நமக்கு லாபம் வித்தியாசம் இருக்கும் பார்த்தீங்களா? வாங்கலை, அரிசி பருப்பு மஞ்சள் மசாலா தான் வாங்கியிருக்கேன். டெய்லி பார்க்குறது தானே. எனக்கு மெயினாக அப்படி தான் வாங்க வந்தேன். இது வாங்கியாச்சு. இப்போ வாங்க, கீழே நம்ம வண்டி நிற்கிது. வண்டியில் ஏறி போய் பில்லை போட்டுட்டு வீட்டில் போய் நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இது பேட்டர்ன் வந்து அவ்வளோ விசேஷமாக இருக்காது. விலையும் அப்படி தானே இருக்குது. 100 ரூபாய்க்கு 6 கிளாஸ் எவன் தருவான்? நம்ம என் பட்ஜெட்டுக்கு நான் வாங்கிட்டேன். ஓகேவா? கெஸ்ட் வந்து பவானி லைஃப் ஸ்டைல் வீட்டுக்கு போனால் கண்ணாடி கிளாஸில் தண்ணி தராங்களான்னு நமக்கு ஒரு பெருமை தானே. சரிங்களா? அந்த டீ போடுற மக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஆளுக்கு டீ போடுற ரொம்ப அழகாக இருக்கும். நானும் 100 ரூபா 150 ரூபா இருக்கலாம்னு நினச்சா பார்த்தா விலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கிறேன். ரெண்டு விலை போட்டிருக்கு. ஒன்று 749 ரூபான்னு என்ன, 189 ரூபான்னு என்ன, கொஞ்சம் சொல்லுங்கள். எடுத்து பில்லு போடுறவனுக்கு கேவலப்பட்டுறக்கூடாது. ஆனால் எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் வச்சிடலாம். ரெண்டு விலையாக இருக்குது. அது என்னன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க நம்ம கண்ணாடி கிளாஸ் எடுத்துகிட்டு போகலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி சப்புன்னு இருக்குது. 100 ரூபாய்க்கு அப்படி தானே இருக்கும். வாங்க வேறு பேட்டர்ன் நேரம் கொஞ்சம் பார்க்கலாம். இது எனக்கு ரொம்ப சிம்பிளாக என்னமோ மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்கல. நல்லாச்சும் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. உள்ள ஸ்வீட் வந்துருக்கு, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே மாதிரி இருக்குது. இதே வாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 10-30 ரூபா பார்த்தானா நமக்கு மனசுக்கு பிடிச்சது கிடைக்காத மாதிரி. இதுவும் மனசுக்கு பிடிக்கல, ஆனால் துட்டு ரொம்ப குறவாக இருக்குது. கீழே பில்டிங்கில் போய் கேவலப்பட்டக்கூடாது பார்த்தீங்களா? இது ரொம்ப சப்புன்றது, இது கொஞ்சம் நல்லா இருந்தது. சரிங்களா? இருந்தாச்சும் பாருங்கள். இனி நம்ம வீட்டில் யாரும் கெஸ்ட் வந்தால் தண்ணியை ஜூஸை குடிக்க கிளாஸ் ஆயிரும். அந்த கிளாஸை மாற்றிட்டேன். நம்ம க்ரோசர் ஐட்டம் பாருங்கள், இன்னைக்கு குறையாக தான் வாங்கினேன். இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆகிட்டு நாட்டுக்கு போகும்போது மொத்தம் நான் 1200 தான் எடுத்துகிட்டு போனேன். போகிற வழியில் எனக்கு ஒரு பொருள் ஆசைப்பட்டுட்டு என்ன செஞ்சுட்டேன், இந்த கிளிப்பை நான் வாங்கிட்டேன். 40 ரூபா எழுதி இதை வாங்கிட்டேன். மொத்தம் எவ்வளோ போட்டு 60 ரூபா போயிட்டு. அப்போ நம்மள்ட்ட வந்து 1140 ரூபா தான் இருந்தது. நான் அது வாங்கும் போதே எனக்கு இதாக இருந்தது, ஏடா நம்ம இவ்வளோ கணக்கு போட்டு போகிறோமே, இல்லை நம்ம இவ்வளோ 60 ரூபாய் இங்கே செலவு பண்ணிட்டோமேன்னு சொல்லி. சரி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன். எனக்கு டிமார்ட்டில் எப்பவும் நான் வாங்கும் போதே நிறைய பொருள் எடுப்பேன், பணம் குறைவு வச்சுட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு கூட ஒரு பெரிய ஒரு அதிசயம் நடந்துட்டு, எனக்கு அது அந்த இடத்துல கொஞ்ச நேரம் எனக்கு கொஞ்சம் அவமானமாக ஃபீல் ஆச்சு. ஆனால் ஒரு சகோதரர் வந்து எனக்கு வந்து ஒரு 55 ரூபா பத்தாம் போயிட்டு, அப்போ நான் அதில் ரெண்டு பொருள் எடுத்து வச்சுட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் கொடுக்கேன் எதுக்குன்னு. நான் வந்து யார்கிட்ட இது வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் வாங்கினது இல்லை. நான் நிறைய தர்மம் பண்ணுவேன், அது வந்து சொல்லக்கூடாது சொல்லுவாங்க. இன்றைக்கி என் கூட என்ன நடந்ததுன்னா தர்மம் தலை காக்கும். அவர் யாருன்னு தெரில. அந்த 55 ரூபா இந்தாங்க மேடம் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. நான் வாங்கவே இல்லை, வேண்டாம் அந்த ஒரு பொருளை நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பொருளை எடுத்துட்டேன்.
இந்த உப்பு பாக்கெட்டு இந்த டீ தூளை எடுத்துட்டேன் வேண்டான்னு. அவர் சொல்கிறாரு வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. கடைசியில் சொல்கிறாரு நான் உன் சகோதரன் மாதிரி வாங்கிக்கங்க, ஏன் நீங்கள் ஒரு அண்ணன்ட்ட வாங்க மாட்டீங்களான்னு. எனக்கு அந்த வார்த்தை வந்து
எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. நான் எவ்வளவோ சொன்னேன், அவர் வேண்டாம். அது ஹிந்தியில் சொன்னார், நான் உங்கள் அண்ணன் மாதிரி வாங்கிக்கங்க, இதில் என்ன, என் அண்ணனாக நினச்சிக்கங்கன்னு. எனக்கு அந்த இடத்துல ஒரு நிமிஷம் ரொம்ப அவமானமாக வச்சு இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாச்சு. நானுமே என் கடைக்கு வந்து யாரும் சாமான் வாங்க வந்தேன்னா 50 ரூபா குறவா இருக்குது, 40 ரூபா குறவா இருக்குது, 30 ரூபா குறவா இருக்குது. சிலவங்க அப்புறம் தரேன்னு சொல்லுவாங்க, சிலவங்க கண்டிப்பாக கொண்டாந்து தருவாங்க, சிலவங்க தரவே மாட்டாங்க.
நிறைய விட்டு கொடுத்துருக்கேன். இந்த உப்புல வந்து அந்த அண்ணன் பேர் அவர் சொன்னார், நான் உங்கள் அண்ணன் மாதிரி எதனா வாங்கியாச்சு. இன்றைக்கி அவருக்கு நான் வந்து இந்த 55 ரூபா கடனாளி ஆகிட்டேன். இந்த உப்பு ஒரு ஒரு தடவை சாப்பிடும் போதே அவர் அந்த சகோதரன் ஞாபகம் வரும். இந்த 15 நாள் யூஸ் பண்ணுறானோ ஒரு மாதம் யூஸ் பண்ணுறனோ அந்த அண்ணனுக்கு நன்றி. என் கூட டிமார்ட்டில் இன்றைக்கி இதுதான் நடந்தது. சொல்லுவாங்களே தர்மம் தலை காக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.